நாடளாவிய ரீதியிலுள்ள தரிசு நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்துவதாக கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் திகதி வர்த்தமானி வெளியிடப்பட்டது. குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட திகதியிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் குறித்த காணிகள் தொடர்பில் ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்படாவிட்டால் அந்த காணிகள் அரசுக்குரிய காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் யாழ் மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட சில சட்டத்தரணிகளினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வெற்றிலைக்கேணி பொதுநோக்கு மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
இடப்பெயர்வுகள் நடக்கக்குள்ள உங்களுடைய ஆவணங்கள் இல்லாமல் போயிருக்கலாம். நீண்ட கால அசாதாரண சூழ்நிலை நிலவின காரணத்தினால உரிம பத்திரங்கள் பெர்மிட் வச்சிருக்கிற ஆட்களுக்கு அதை வருடாந்தம் புதுப்பிக்கிறதுக்கான அவகாசம் கிடைத்திருக்காது. உறுதிக்காணிகள் வைத்திருக்கிறவர்கள் சில வேளையில் அந்த உறுதிகளை துளைத்திருக்கலாம். அல்லது யாருடைய பேர்ல அந்த உறுதி இருக்கிறதோ அந்த ஆள் இப்ப பல காலத்துக்கு முதலே இறந்தும் இருக்கலாம். உங்களுடைய மூதாதையர்களோட பேரில் சில வழியில் உங்கள்கிட்ட கையில் உறுதி இருக்கும். முப்பது முப்பத்தைந்து வருஷ கால இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியில இந்த ஆவணங்கள் தொலைந்ததும் ஆவணங்கள் வேறு ஆட்கள்கிட்ட பேரில் இருப்பதும் இந்த ஆவணங்களை சரியாக நாங்கள் புதுப்பிக்க முடியாத ஒரு சூழல் இருந்ததும் இதுக்கு ஒரு தடையாக இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டவாறு இந்த கோரிக்கையை முன்வைத்து இது எங்களுடைய நிலம்தான், எங்களுக்கு இந்த நிலத்தின் மீது உரிமை இருக்கிறது என்று சொல்ல சொல்லுவது சில வேளையில் கடினமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் அரசாங்கத்திடத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இந்த வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீள கைவாங்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம்.
உடனடியாக நீங்கள் உங்களுடைய உரித்தை வெளிப்படுத்தி நீங்கள் உறுதிகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அது முக்கியமானது. காணி உங்களோட, ஆனால் உங்களோட கையில் உரித்தை நிரு நிரூபிக்கிறதுக்கான உறுதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காணியும் கூட அந்த உரித்துக்களை உடனடியாக வெளிப்படுத்துகின்ற ஆவணங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள்.